ஹாய், டுடே இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் வேற்றுமை உருபேற்கும் பொழுது திரியும் பெயர்கள். ஸோ மூவிடங்கள் மூவிட பெயர்கள் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். தன்மை பெயர், முன்னிலை பெயர், படர்கை பெயர். ஸோ இந்த மூவிட பெயர்களும் ஐ, ஆல், கு, இன், அது, கண் இந்த வேற்றுமை உருபுகளை ஏற்கும் பொழுது அது எப்படி மாறுது அப்படிங்கிறது தான் அந்த டாபிக். ஸோ ஃபஸ்ட்டு யான், யாம், நாம், யாங்கள், நாங்கள் என்றும் தன்மை பெயர்களும், நீ, நீர், நீங்கள் என்னும் முன்னிலை பெயர்களும், தான், தாம், தாங்கள் என்னும் படர்கை பெயர்களும் ஐ, ஆல், கு, இன், அது, கண் என்னும் வேற்றுமை உருபுகளை ஏற்கும் பொழுது மாறுபடும் தன்மையுடையவை. ஃபஸ்ட்டு தன்மை பெயர்கள் வேற்றுமை உருபேற்கும் பொழுது எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யான், யான் கூட்டல் ஐ என்னை அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். யான் கூட்டல் ஆள் என்னால், யான் கூட்டல் கு எனக்கு, யான் கூட்டல் இன் என்னின், யான் கூட்டல் அது எனது, யான் கூட்டல் கண் என்கண் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். நெக்ஸ்ட்டு இதில் வந்துட்டு யான் அப்படிங்கிற தன்மை பெயர் வேற்றுமை உருபான ஐ, ஆள், கு, இன், அது, கண் இவற்றை ஏற்கும் பொழுது என் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கு. இப்போ யான் அப்படிங்கிறது வந்துட்டு என் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே தெரிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு இதே போன்று யாம் என்னும் தன்மை பெயர், யாம் அப்படிங்கிறது பன்மையை குறிக்குது. ஸோ யாம் அப்படிங்கிற தன்மை பெயர் வந்து வேற்றுமை உருபேற்கும் பொழுது எம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ இப்போ இங்கே எல்லாமே யாம் ப்ளஸ் ஐ எம்ஐ அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். யாம் ப்ளஸ் ஆல் எம்ஆல், அதே தான் இங்கே சொல்லியிருக்காங்க. எம்ஐ எம்ஆல் எமக்கு எம்மின் எமது எங்கண். ஸோ யாம் கூட்டல் கண் எங்கண் அப்படின்னு தான் வரணும், எம் கண்ணு பிரிச்சிடக்கூடாது. இதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாம் என்னும் தன்மை பெயர் நம் என குறுகும். இப்போ நாம் கூட்டல் ஐ அப்படின்னு சொல்லிட்டு வர்றது எப்படி தெரியும்னா நம்மை. ஸோ அந்த நாம் அப்படிங்கிறது நம்மா ஸோ நம்மா தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நம், நம்மால், நமக்கு, நம்மின், நமது, நங்கண் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். யாங்கள், நாங்கள் என்னும் தன்மை பெயர்கள் வேற்றுமை உருபேற்கும் பொழுது எங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அப்படி எங்கள் அப்படிங்கிற பெயருக்கு நம்ம வேற்றுமை உருபு ஐ, ஆல், கு, இன், அது, கண் அப்படிங்கிறத நம்ம போட்டோம்னா எங்களை, எங்களால், எங்களுக்கு, எங்களின், எங்களது, எங்களிடம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். நெக்ஸ்ட்டு முன்னிலை பெயர்கள். முன்னிலை பெயர்கள் அப்படின்னா நம்மளுக்கு முன்னாடி நிற்கிறவங்கள குறிப்பிடுறது. ஸோ முன்னிலைனா நீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வரும். அதுக்கு வேற்றுமை உருபு ஏற்கும் பொழுது அது நீ கூட்டலாய் நின்னை, அப்படி இல்லைன்னா உன்னை அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். நீ கூட்டல் ஆள் நின்னால் உன்னால், நீ கூட்டல் கு நினக்கு உனக்கு, நீ கூட்டல் இன் நின்னின் உன்னின், நீ கூட்டல் அது நினது உனது, நீ கூட்டல் கண் நின்கண் உன்கண் இப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே பிரியும். ஸோ முன்னிலை பெயர்கள்னா நீ அப்படிங்கிறது நின்னை உன்னை அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். நின் உன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ நீ என்னும் முன்னிலை பெயர் வேற்றுமை உருபேற்கும் பொழுது நின் உன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதே மாதிரி நீர் என்னும் முன்னிலை பெயர் வேற்றுமை உருபேற்கும் பொழுது நும் உம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதுக்கு எக்ஸாம்பிள் இதை கொடுத்துருக்காங்க. நும்மை, நும்மால், நுமக்கு, நும்மின், நுமது, நுங்கன், உம்மை. அது மாதிரி உம்முன்னு தெரியிறப்போ இதெல்லாம் அப்படி வரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் அப்படிங்கிற முன்னிலை பெயர் உருபேற்கும் பொழுது நுங்கள், உங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாறுபடும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான எக்ஸாம்பிள்ஸ் நுங்களை, நுங்களால், இதெல்லாமே இந்த வேற்றுமை உருபுகளை ஏற்கும் பொழுது இப்படி மாறுது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நீங்கள் அப்படிங்கிறது உங்கள், நுங்கள் சொல்லிட்டு தெரியும்னு பார்த்தோமா? நெக்ஸ்ட்டு படர்கை பெயர்கள். படர்கை அப்படிங்கிறது தான் அப்படிங்கிற பெயர் வந்து வேற்றுமை உருபு இருக்கும் பொழுது எப்படி தெரியும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தான் கூட்டலாய் தன்னை, தான் கூட்டல் ஆள் தன்னால், தான் கூட்டல் கூ தனக்கு, தான் கூட்டல் இன் தன்னின், தான் கூட்டல் அது தனது, தான் கூட்டல் கண் தன் கண். இதில் தன் கண் அப்படின்னு சொல்லிட்டு வருது. நெக்ஸ்ட்டு தான் என்னும் படர்கை பேர் வேற்றுமை உருபு இருக்கும்பொழுது தன், அதுதான் சொல்லியிருக்காங்க. தான்ங்கிறது வேற்றுமை உருபு எடுத்து தன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கு. அதுவே தாம் அப்படிங்கிறது தம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். தாம் அப்படிங்கிற பெயர் வேற்றுமை உருபு இருக்கும் பொழுது தம்மை, தம்மால், தமக்கு, தம்மின், தமது, தம்கண் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தாங்கள் அப்படிங்கிற பேர் படர்கை பெயர் தங்கள் அப்படின்னு தெரியும். அதற்கான எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் எதில் இருக்குன்னா நன்னூலில் தான் இந்த விதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதில் இம்பார்ட்டண்ட்டாக எதுன்னு பார்த்தோன்னா தன்மை பெயர்கள் யான் அப்படிங்கிறது என் அப்படின்னு சொல்லிட்டு பிரியும் தெரியும். யாம்னா எம், நாம்னா நம், யாங்கள் நாங்கள் அப்படிங்கிறது எங்கள்னு சொல்லிட்டு தெரியும். இதெல்லாமே தன்மை பெயர்கள். அதுவே முன்னிலை பெயர்கள்னு பார்த்தோம்னா நீ அப்படிங்கிறது நின், உன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். நீர் அப்படின்னா நும், உம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதுவே நீங்கள்னா நுங்கள், உங்கள். இதெல்லாம் முன்னிலை பெயர்களுக்கு. அதுவே படர்கள் பெயர்கள்னா தான் அப்படிங்கிறது தன்னா தெரியும், தாம் அப்படிங்கிறது தம்னு தெரியும், தாங்கள் அப்படிங்கிறது தங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.